ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இது என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்துருக்கோம். அது எங்கே நடக்குதுன்னா, கேகே நகரில் ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கு. பேர் மண்டபம்லாம் தெரியாது, மறந்து போச்சு. பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து முன்னாடியே வந்துட்டோம். கேக் வெட்டுறதுக்கு முன்னாடியே பசங்கள்லாம் வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் தான் எங்கேயுமே கூட்டு வரது கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்தால் தான் அவங்க ஆட்டமே போடுவாங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இந்த பறவையெல்லாம் உள்ளே அடக்கி வச்சுருப்போம்ல, டப்பா கூண்டு மாதிரி, அந்த மாதிரி வீட்டிலே தான் போட்டு வச்சுருப்போம். வெளியெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல. வெளியேனா ரோட்டில் போகக்கூடாது, வாசலில் போய் விளையாடலாம், அந்த மாதிரி தான். அதனால் ஜாலியாக வந்து பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. நானும் ரொம்ப நாள் கழிச்சு என் சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்து ஹலோ ஹாய்லாம் சொல்லிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு எல்லாருமே பார்த்து. ஏன்னா நடுவில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே வரல. வந்தால் தான் நாங்கள் வந்து பேசுறதுக்குமே. எதுவுமே வரவே இல்லை. இதுதான் வந்துச்சு. இதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் ஒன்று இருக்குது. அது வந்து மயிலம் கோயில். அங்கேயும் ஒரு பத்து நாள் கழிச்சு போக வேண்டியது இருக்குது. அதனால் ஜாலியாக வந்து பேசிட்டு ஜாலியாக போச்சு. ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் குழந்தைங்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
எடுத்துக்கோ, பாப்பா கிட்ட வாங்கிக்கோ, அண்ணன் அக்கா கிட்ட வாங்கிக்கோ. எதுக்கு அம்மா பேகு? டேய் என்னடா பண்ற? டேய் இங்க பாருடா, உன் பேர் என்ன சொல்லு, உன் பேர் என்ன? ஏய் இங்க பாரு, இங்க பாரு, உன் பேர் என்ன? இங்க பாருடா. டேய் இங்க பாருடா, இங்க பாருடா. டேய் டேய் இங்க பாருடா. ஏய் நீடா, உன் பேர் என்னடா?
கோணேஸ்வர்.
ஆ வாய். அவன்
தேஜஸ்வரன்.
என்னாச்சு? வா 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 வா. தானே நீ போறியா? நீ போறியா? ஆ வா போ. இப்ப தானே தானே இங்க வா, இங்க வா, இங்க வா. இப்படி பண்ணு பண்ணு. கையெடு கையெடு. இப்படி பண்ணு, பலூன் வச்சு இப்படி பண்ணு. அங்க பாரு, குழந்தை அழுவுது.
அவங்க போன் எடுக்கிறாங்க. நான் வந்துரு நான் வந்துரு. ஆ ஆ பலூன் ஏதாவது வச்சுக்கடா. வேணாமா? ஏ ரெண்டு பேர் இல்லைங்க, ரெண்டு பேர் இல்லைங்க, ரெண்டு பேர் இல்லைங்க. ஏ ஏ பாப்பா மேல கை போடு. ஏ பாப்பா மேல கை போடுறா. இரு இரு, அண்ணா பாரு, அண்ணா. அட இப்படி நில்றா. இங்க பாரு, இங்க பாரு. ஏய் வாய ஒழுங்கா தான் வரண்டா. சிரிடா, சிரி சிரி. சச்சோ. டேய் பலூன் குத்திட்டியா? பலூன் அடியா. ஏ அக்கா, ஏ அடிக்குது. போடு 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 போடு. Thank you. யாரு? ஏய் ஏய் பலூன் கேக்குது, வாங்கி குடிப்போம். எனக்கு தெரியாது.
போச்சு, வந்துச்சு வந்துச்சு, பலூன் வந்துச்சு.
அங்க கேக் வெட்ட போறாங்க பாரு.
அது இப்போதைக்கு வைக்காதீங்க, கேக் வெட்டுற மாதிரி.
ஏய் ராகுல், ராகுல். ஏய் ராகுல், அங்க போடா, அங்க போடா. என் பையன் மேல உட்காந்துட்டேன். ஏய் அங்க போய் அங்க போய் நின்னுக்கோங்க. ஆட நல்லது, thank you. ஆட போங்கப்பா. என்னடா நான் வேற உட்காந்துக்கிறேன், வெயிட் தாங்குதா? வெடிக்க தெரியாதா?
அத கூடாண்டா.
இரு இப்படி உட்காந்துக்கிறேன். ஏய் போய் நின்னுக்கோ, போ அங்க போ. ஏய் யாருக்கே கொடு, இந்த மேலம்மா அவருக்கு கொடு.
ராஜு வாங்கி வாடி.
நான் வீட்டுல இருக்கேன். வேணா சித்தி, நான் வீடியோ எடுக்கிறேன். அனுமாடி இரு, மேல ஏறு. ஏய் தனு போ மேல ஆயா கூட. ஏய் ஏய் ஆயா கூட போ. மா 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 என் பொண்ணு தன்மா உள்ள போ, தன்மா உள்ள போ, இன்னும் கொஞ்சம். அண்ணா நீயும் போ, நீயும் போ.
ஏய் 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 அப்படி பண்ணக்கூடாது. அண்ணா ஏந்திரு ஏந்திரு, அடிச்சிருவா அம்மா. என் வீட்டுக்காரர் சித்தி, அவர் நைட்டுக்கா சாப்பிடுவார் வீட்டுக்கு போயிட்டு.
ஓட ஓட ஏமா போடா போடா தனி நம்ம பாப்பு தண்ணி கேட்குது எங்க
அது அந்த பக்கம் எப்படிப்பா நான் வாங்கி தரது?
ரோட்லையா?
அண்ணா
அனுமா போடா பாப்பா செவி எட்டு வந்து கூட சொல்லிக்கிறேன்.
வாழு வாழு.
ஏனிமா வா, உங்க நைனோட காமிக்கிறாரு மாட்டினாரு, நானாட மாட்டினாரு.
ஏய் சட்டிலாம் தெரியுது.
தூக்குடியாத தூக்குடியாத. ஏய் ரத்தோ.
ஓ ராஜ் மாமா, ட்ரெஸ்ஸை மாத்தினா கச கசன்னு இருக்கும் குழந்தைக்கு.
ஓகே, இப்படி வாடா, முகமே தெரியல. தன்மா பாரு, சூப்பர். அனு நீ போ, அப்ப பாப்பா போ போ அனு போ. அனு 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 நில்லு நில்லு. அனு அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. அனு இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. ஏய் இங்க பாரு, இங்க பாரு. ராகுல் ராகுல் இங்க பாரு. அனு ராகுல் இப்படி பாரு, இப்படி வா. தன்மா பலூன் மறையுது.
அவங்க அம்மாவோட ஜனம் யாரும் வரக்கானடியே.
யார் இல்ல?
அவங்க அம்மாவோட ஜனம் வரல, வா கடைக்கு போய். ஏமா அவங்க அம்மாவோட ஜனம் கேண்டல் கேண்டல் கேக் வெட்டுற மாதிரி.
அனுமா ஏந்திரு, தன்மா ஏந்திரு, ஏந்திரு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.